பயம் பயம் பயம். வாழ்க்கையில பயம் பெரிய பிரச்சனையா இருக்கா? இல்லைன்னா எதுக்கு எடுத்தாலும் பயப்படுறீங்களா? ஏன் இப்ப கூட நீங்க பயத்துல இருக்கீங்களா?
ஆமாங்க.
அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு போல்டான பர்சனா மாறி இருப்பீங்க. பயத்துக்கே பாய் பாய் சொல்லுவீங்க. இப்ப பயம்னா என்ன, அந்த பயத்தை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு நான் சொல்ற அந்த 4 டிப்ஸ் மூலியமா உங்களால கம்ப்ளீட்டா போல்டான பர்சனா மாற முடியும். Welcome to life long Tamil. நான் உங்கள் Naveen. Health and motivation video வேணா மறக்காம உங்க சேனலை ஃபாலோ பண்ணீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் பயம்னா என்ன? இப்போ நம்ம பயம்னா நம்ம எல்லாருக்குமே ஓரளவு தெரிஞ்சது என்னன்னா, பயங்கிறது ஒரு மனிதன் கூடயே பிறந்த ஒரு உணர்வுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். பயம் எப்ப அதிகமாகுதோ பிரச்சனையும் அப்பவே அதிகமாகுது. இதனாலேயே நிறைய பேர்னால அவங்க நினைச்சதை செய்ய முடியாம கஷ்டப்படுறாங்க. இப்ப நான் சொல்ல போற இந்த 3 விதமான பயத்தை வச்சு நீங்க எந்த டைப் ஆஃப் பயத்துல இருக்கீங்கிறத நம்ம கண்டுபிடிக்கலாம். First one, incident fear. Incident ஃபியர்னா நம்ம பாஸ்ட் லைஃப்ல நமக்கோ நம்மள சேர்ந்தவங்களுக்கோ ஏதோ நம்ம பயப்படுற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கும். அதை நம்ம பிரெயின் ஸ்டோர் பண்ணிருப்போம். அது மாதிரி நம்மளுக்கு ஆயிடுமோ, இல்ல இவங்க மாதிரி நம்ம ஆயிடுவோமோ அப்படின்னு நினைச்சு நமக்கு இன்சிடென்ட் ஃபியர் அதிகமாகுது. இந்த மாதிரி இன்சிடென்ட் ஃபியர் இருக்கிறவங்க கண்டிப்பா அவங்களோட பயத்தை குறைச்சே ஆகணும். Second one, facing fear. Incident ஃபியரை ஒப்பிடுறப்ப இந்த ஃபேசிங் ஃபியரை நம்ம டெம்பரரி ஃபியர்னே சொல்லலாம். ஏன்னா இது கான்பிடன்ஸ் லெவல் கம்மியா இருக்கிறவங்களுக்கு இந்த ஃபேசிங் ஃபியர் அதிகமா இருக்கும். உதாரணமா நாளைக்கு உங்க ஆபீஸ்ல ஒரு மீட்டிங் இருக்குன்னு வச்சுங்க, அதுவும் இல்லையா ஸ்கூல்ல ஒரு எக்ஸாம் இருக்குன்னு வச்சுங்க, இதை நினைச்சு பயப்படுறாளா அப்பனா உங்களுக்கு ஃபேசிங் ஃபியர் இருக்கிறது உண்மை. இதெல்லாம் நாளைக்கே உங்களுக்கு முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டுனாலே இந்த ஃபேசிங் ஃபியர் உங்களை விட்டு கம்ப்ளீட்டா போயிடும். இதனாலேயே இதை டெம்பரரி ஃபியர்னு சொல்றாங்க. Third one, imaginary fear. இந்த விதமான ஃபியர் மேக்சிமம் நம்ம கற்பனையாலேயே வர்றது. இல்லாத ஒண்ண இருக்குன்னு நினைச்சு பயப்படுறோம் பாத்தீங்களா,
ஒரு விஷயம் இருக்கு, ஆனா இல்ல.
அததான் நம்ம இமேஜினேஷன் ஃபியர்னு சொல்லுவோம். இது மேக்சிமம் குழந்தைங்களுக்கு தான் இந்த பயம் இருக்கும். ஆனா பெரும்பாலும் இப்ப இது பெரியவங்களுக்கும் இந்த பயம் இருக்கு. உதாரணமா இப்ப நீங்க வீட்டுல தனியா இருக்கீங்க, கரண்ட் போயிருச்சு. அப்போ உங்க வீட்டு டோரை யாரோ தட்டுற மாதிரி இருக்கு. அப்ப உங்க பக்கத்துல உள்ள விண்டோல யாரோ ஒரு ஷேடோ தெரியுற மாதிரி இருக்கு. இதெல்லாம் தெரியற மாதிரி நீங்க கற்பனை பண்ணி பயப்படுறீங்க பாத்தீங்களா, அதுதான் இந்த இமேஜினேஷன் ஃபியர். இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த இமேஜினேஷன் ஃபியர் இருக்குங்கிறது உறுதியாயிருச்சு. இப்போ நீங்க எந்த விதமான பயத்துல இருப்பீங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இப்ப இந்த பயத்தை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோல் பண்ண போறது எப்படின்னா, நான் சொல்ல போற இந்த 4 டிப்ஸை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. உங்க பயம் குறையறத நீங்களே உணர்வீங்க.
நீங்க பயத்தை குறைக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு முதல் ஸ்டெப்பே அனலைசிங் ஆஃப் Fear. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த அனலைசிங் ஆஃப் ஃபியர்னா என்னன்னா, உங்க பயத்தோட மூலதனத்தை முதல்ல நீங்க கண்டுபிடிங்க. அது எந்த விஷயத்தினால நீங்க பயப்பட ஆரம்பிச்சீங்கிறதையும் கண்டுபிடிங்க. இதை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கனாலே நீங்க பயத்தை கண்ட்ரோல் பண்றதுல 30% தாண்டின மாதிரி.
தெரிஞ்சுக்கிட்டியா?
உங்க பயம் உங்களுக்கு வரத்துக்கு எந்த விஷயம் வேணாலுமே ஒரு காரணமா இருக்கலாம். ஆனா உங்களுக்கு எந்த வித காரணமுமே இல்லாம பயம் இருக்கா அப்படின்னாலும் நான் சொல்ல டிப்பை ஃபாலோ பண்றது மூலியமா உங்களால இந்த பயத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ உங்க பயத்தை நம்ம கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம எடுக்க போற ரெண்டாவது ஆயுதம் தான் இந்த இம்ப்ரூவ்மெண்ட் ஆஃப் போல்ட்னஸ். இப்போ உங்களோட தைரியத்தை நம்ம அதிகப்படுத்த வேண்டிய நேரம். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இப்போ உங்க பயம் எங்க இருந்து வந்துச்சுன்னு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்ப அந்த பயத்தை நம்ம விரட்டி அடிக்க வேண்டிய நேரம். அப்படின்னா உங்க பயத்தோட உச்சகட்டத்தை நீங்க நினைச்சு பாருங்க. அப்போ அதை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் உங்களுக்கு தானா வரும். இதனாலேயே நீங்க உங்க தைரியத்தை வளர்த்துக்கிறதுக்கு ஒரு நல்ல இதா இருக்கும். அது மட்டும் இல்லாம பயத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம இப்ப 60% நம்ம கடந்துட்டோம்.
புரிஞ்சதா?
இப்போ நம்ம பயத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு மூணாவதா எடுக்க போற ஆயுதம் தான் இந்த ரிலாக்ஸேஷன் ஆஃப் மைண்ட். நம்ம எல்லாம் பயப்படுறதுக்கு முதல்ல இந்த பதட்டம் தான் காரணமாவே இருக்கு. இந்த பதட்டத்தை நம்ம குறைச்சிட்டோம்னாலே பயத்துல பாதி குறைச்சிடலாம். இதை நம்ம குறைக்கிறதுக்கு சில ரிலாக்ஸிங் எக்ஸசைஸ் இருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ நீங்க 10 செகண்ட்ஸ் கண்ணை மூடி ரிலாக்ஸேஷன் பண்ணாலே அந்த பதட்டம் முதல்ல குறையும். அதுவும் இல்லையா, மூச்சு பயிற்சி பண்ணுங்க. பிரீத் இன் பிரீத் அவுட் பண்ணும் போது அந்த பதட்ட நிலையில நீங்க இருக்கும் போது இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான இதா இருக்கும். நம்ம பதட்டத்தை குறைக்க இன்னொரு வழி இருக்கு. நம்ம நண்பன் படத்துல நம்ம விஜய் சார் சொல்ற மாதிரி ஆலிஸ்வல் ஆலிஸ்வல்ல நம்ம இதயத்துல கையை வச்சு சொல்லும் போது நம்மளுக்கு அந்த பதட்டம் குறையுதுன்னு சயின்டிபிக்காவும் ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, இப்ப உங்க பயத்தோட காரணத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, உங்க பயத்தோட எக்ஸ்ட்ரீமையும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க, நீங்க பதத்தை பார்த்தா அதை எப்படி ரிலாக்ஸேஷன் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்ப நீங்க முழுமையா 80% தாண்டிட்டீங்கன்னே நான் சொல்லுவேன். ஃபைனலா நம்ம ஃபோர்த் டிப்ல இருக்கோம், ரெடியூஸ் ஆஃப் Fear. இப்ப நீங்க உங்களோட பயத்தை முழுமையா கண்ட்ரோல் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்போ உங்க பயத்தை பத்தி உங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த பயத்தை நீங்க எப்படி கண்ட்ரோல் பண்றதுங்கிறதா இப்ப நம்ம பார்க்க போறோம். உங்க பயத்தோட காரணம் என்ன? நீங்க அந்த பயத்தை கண்டு பயப்படுறதுனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க பயத்தை நேருக்கு நேரா ஃபேஸ் பண்ண வேண்டிய டைம். நீங்க என்னதான் ஆனாலும் என்னதான் ஆகும் பரவாயில்ல நம்ம பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்தா மட்டுமே இந்த பயத்தை உங்களால போக்க முடியும். இல்லைன்னா நீங்க வாழ்க்கை முழுக்க எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்க பயந்துகிட்டே தான் இருக்கணுமே தவிர கடைசி வரையும் உங்களால தைரியசாலியா மாற முடியாது. நீங்க தைரியசாலியா மாறினா மட்டும்தான் இந்த சொசைட்டி உங்களை ஒரு நல்ல மனசுனா பார்க்கும். அப்படி இருக்கிறதுனால பயத்தை போக்க நீங்க பயத்தை நேருக்கு நேரா முதல்ல பார்க்க கத்துக்குங்க.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை புரிஞ்சுக்கிட்டு நீங்க உங்களோட பயத்தை போக்குங்க. போக்குனாதான் நீங்க ஒரு போல்டான பர்சனா மாற முடியும். இந்த நான் சொன்ன 4 டிப்ஸுமே கட்டாயமா ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்றது மூலியமா நீங்க ஒரு நல்ல ஒரு போல்டான பர்சனா மாறுவீங்கன்னு நான் நம்புறேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் அண்ட் மோட்டிவேஷன் வீடியோ நம்ம சேனல்ல உங்களுக்கு எப்பயுமே அப்லோட் பண்ணுவோம். நீங்க நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல் லைக் பண்ணுங்க. உங்களுக்கு எந்தெந்த மாதிரி வீடியோ வேணுங்கிறத மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவா இருக்கும்னு நான் நம்புறேன். ஓகே, இன்னொரு பெஸ்ட் வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் நவீன், இது உங்க life long tamil.